நண்பா, உனக்கும் எனக்கும் இந்த உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு பொதுவான எதிரி இருக்கிறான். அவன் கண்ணுக்கு தெரியாதவன். ஆனால் நம்முடைய கனவுகளை, நம்முடைய நேரத்தை, நம்முடைய வெற்றியை திருடுவதில் அவன்தான் முதல் திருடன். அவன் பெயர் தள்ளி போடுதல். காலையில் எழும்போது இன்னும் ஒரு 5 நிமிடம் என்று அவன் சொல்வான். ஒரு முக்கியமான வேலையை தொடங்கும்போது அவசரம் என்ன, நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்பான். உடற்பயிற்சி செய்ய நினைக்கும்போது இன்று மிகவும் சோர்வாக இருக்கிறது, திங்கட்கிழமை முதல் தொடங்கலாம் என்று நம் காதில் ஓதுவான். இந்த திருடன் நம்முடனே இருந்து நம்முடைய விலை மதிப்பில்லாத நேரத்தை ஒவ்வொரு நொடியாக திருடிக்கொண்டே இருக்கிறான். இறுதியில் நாட்கள் வாரங்களாகி, வாரங்கள் மாதங்களாகி, மாதங்கள் வருடங்களாகி நாம் எதையுமே சாதிக்காமல் வெறுங்கையுடன் நிற்போம். அந்த திருடன் நம்மை பார்த்து சிரிப்பான். இன்று அந்த திருடனை நம் வாழ்க்கையை விட்டே விரட்டப் போகிறோம். அவனுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறோம். எப்படி என்கிறாயா? ஒரு சிற்பியின் கதை. ஒரு ஊரில் ஒரு திறமையான சிற்பி இருந்தான். அவனிடம் ஒரு அற்புதமான கல் கொடுக்கப்பட்டது. இதிலிருந்து ஒரு ராஜாவின் கம்பீரமான சிலையை செதுக்கு என்று சொல்லி ஒரு வருட காலம் அவகாசம் கொடுக்கப்பட்டது. சிற்பி அந்த கல்லை பார்த்தான். ஆஹா, என்ன ஒரு அற்புதமான கல்! இதில் ஒரு மிகச்சிறந்த சிலையை உருவாக்கலாம். ஆனால் தொடங்குவதற்கு சரியான மனநிலை வேண்டுமே. நாளை தொடங்குவோம் என்றான். அடுத்த நாள் வந்தது. இன்று மிகவும் சோர்வாக இருக்கிறது, நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்றான். அடுத்த நாள் மழை. இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லி வேலையை தள்ளி போட்டான். வாரங்கள் மாதங்களாக கரைந்தன. கடைசி வாரம் வந்தபோதுதான் அவனுக்கு பதட்டம் தொற்றிக் கொண்டது. அவசர அவசரமாக வேலையை தொடங்கினான். அவனால் அந்த கல்லின் மீது சில கோடுகளை மட்டுமே போட முடிந்தது. அவனுடைய அவசரத்தில் சிலையின் மூக்கு உடைந்து போனது. ஒரு வருடம் கழித்து அரசவைக்கு அவன் கொண்டு சென்றது ஒரு முழுமை அடையாத உடைந்த சிலை. அவனுடைய திறமை என்ன ஆனது? அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு என்ன ஆனது? எல்லாம் அந்த தள்ளி போடுதல் என்ற திருடனால் திருடப்பட்டது. நண்பா, நாமும் அப்படித்தான். நம்மிடம் திறமை இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, கனவுகள் இருக்கின்றன. ஆனால் சரியான நேரத்தில் சரியான செயலை செய்யாமல் எல்லாவற்றையும் தள்ளி போடுவதால் இறுதியில் ஒரு முழுமையற்ற வாழ்க்கையையே வாழ்கிறோம். வெற்றியாளர்களின் ரகசியம் என்ன? உலகில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களும் சாதனையாளர்களும் எப்படி உருவாகிறார்கள்? அவர்களுக்கு மட்டும் ஒரு நாளில் 48 மணி நேரம் இருக்கிறதா? இல்லை. அவர்கள் நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதில்தான் ரகசியம் அடங்கியிருக்கிறது. அவர்கள் தள்ளி போடுவதில்லை, அவர்கள் செயல்படுகிறார்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறையை பின்பற்றுகிறார்கள். அதுதான் புகழ்பெற்ற ஸ்டீஃபன் கோவி சொன்ன மிகவும் திறமையான மனிதர்களின் 7 பழக்கங்கள் என்ற 7 Habits of Highly Effective People. அந்த பழக்கங்கள்தான் தள்ளிப்போடும் நோய்க்கான மிகச்சிறந்த மருந்து. தள்ளிப்போடுதலை விரட்டும் 7 பழக்கங்கள். முன் யோசனையுடன் செயல்படுவது. Be proactive. சாதனையாளர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப எதிர்வினையாற்றுவதில்லை, அவர்களே சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். மழை பெய்கிறது என்று அவர்கள் வேலையை நிறுத்த மாட்டார்கள், குடை எடுத்துக்கொண்டு வேலையை தொடர்வார்கள். என்னால் முடியாது என்று சொல்வதை நிறுத்திவிட்டு இதை எப்படி செய்ய முடியும் என்று யோசிப்பார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஓட்டுநர், பயணி அல்ல.
முடிவை மனதில் கொண்டு தொடங்குங்கள். ஒரு வீட்டை கட்டுவதற்கு முன் அதன் வரைபடம், ப்ளூ பிரிண்ட் மனதில் தெளிவாக இருக்க வேண்டும். அதுபோல ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் அதன் இறுதி இலக்கு என்ன என்பதை தெளிவாக முடிவு செய்யுங்கள். உங்கள் இலக்கு தெளிவாக இருந்தால் அதை நோக்கிய பயணம் சுலபமாகும். தள்ளிப்போட மனம் வராது. முதன்மையானவற்றிற்கு முன்னுரிமை. இதுதான் தள்ளிப்போடுதலின் இதயத்தில் குத்தும் கத்தி. உங்கள் வேலைகளை 4 வகையாக பிரியுங்கள். பணக்காரர்களும் வெற்றியாளர்களும் தங்கள் நேரத்தின் 80% முக்கியமானது ஆனால் அவசரமில்லாத வேலைகளில் செலவிடுகிறார்கள். அதாவது திட்டமிடுதல், உடற்பயிற்சி, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுதல் போன்றவை. ஆனால் நாமோ கடைசி நேரத்தில் செய்வதால் எப்போதுமே முக்கியமானது மற்றும் அவசரம் என்ற கட்டத்திலேயே சிக்கிக் கொள்கிறோம். இன்றிலிருந்து முக்கியமான வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். வெற்றி வெற்றி என்று சிந்தியுங்கள். எல்லா விஷயத்திலும் நான் மட்டுமே ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். எல்லோரும் வெற்றி பெற வேண்டும் என்று நினையுங்கள். இந்த மனப்பான்மை மற்றவர்களின் உதவியை பெறவும், குழுவாக செயல்படவும், பெரிய வேலைகளை எளிதாக முடிக்கவும் உதவும். முதலில் புரிந்து கொண்டு பின்னர் புரிய வையுங்கள். ஒரு வேலையை செய்ய பிடிக்கவில்லை அல்லது கடினமாக இருக்கிறது என்பதால் தான் நாம் அதை தள்ளி போடுகிறோம். முதலில் அந்த வேலையை முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். மற்றவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேளுங்கள். தெளிவு பிறந்தால் தயக்கம் விலகும். ஒன்றிணைந்து செயல்படுங்கள். தனிமரம் தோப்பாகாது. உங்களால் மட்டும் ஒரு பெரிய மலையை புரட்ட முடியாது. ஆனால் பல கரங்கள் இணைந்தால் அது சாத்தியம். கடினமான வேலைகளை நண்பர்களுடன், சக குழுவினருடன் இணைந்து செய்யுங்கள். ஆற்றல் பெருகும். வேலை எளிதாகும். கோடாரியை கூர்மையாக்குங்கள். மரத்தை வெட்டிக்கொண்டே இருந்தால் கோடாரி மழுந்துவிடும். உங்கள் உடம்பு, மனம், அறிவு, ஆன்மா ஆகிய 4 கோடாரிகளையும் அவ்வப்போது கூர்மைப்படுத்த வேண்டும். நல்ல தூக்கம், நல்ல உணவு, உடற்பயிற்சி, தியானம், புத்தகம் வாசித்தல் இவையெல்லாம் உங்களை எப்போதும் ஆற்றலுடன் வைத்திருக்கும். சோர்வுதான் தள்ளிப்போடுதலின் தாய். அந்த தாயை அழித்து விடுங்கள். கோடீஸ்வரர்கள் எப்படி செயல்படுகிறார்கள்? ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் தன் ஒவ்வொரு நாளையும் முந்தைய நாள் இரவே திட்டமிட்டு விடுகிறார். காலையில் எழுந்ததும் அவருடைய முதல் 1 மணி நேரம் போனை பார்ப்பதிலோ செய்திகளை படிப்பதிலோ கழிவதில்லை. உடற்பயிற்சி, தியானம், அன்றைய முக்கிய வேலைகளைப் பற்றி சிந்திப்பதில் கழிகிறது. அவர்கள் எப்போதும் சரியான நேரம் வரட்டும் என்று காத்திருப்பதில்லை. ஒவ்வொரு நேரத்தையும் சரியான நேரமாக மாற்றுகிறார்கள். இறுதி அறைகூவல். நண்பா, போதும். நாம் இழந்த நிமிடங்கள் போதும். திருடப்பட்ட கனவுகள் போதும். இன்றே, இப்போதே ஒரு முடிவெடு. இனி என் நேரத்தின் எஜமானன் நானே. ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தால் அடுத்த 5 வினாடிகளுக்குள் அதை நோக்கி முதல் அடியை எடுத்து வைப்பேன். சரியான நேரம் என்பது இல்லை. நான் தொடங்கும் நேரமே சரியான நேரம். உன் முன்னால் இருக்கும் அந்த வேலையை பார். அது படிக்க வேண்டிய பாடமாக இருக்கலாம், செய்ய வேண்டிய வேலையாக இருக்கலாம், அல்லது பேச வேண்டிய தொலைபேசி அழைப்பாக இருக்கலாம். அது எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சரி, எழுந்து நில். ஒரு நீண்ட மூச்சை உள்ளே இழு. தயக்கத்தை வெளியே விடு. இப்போதே செய்கிறேன் என்று உனக்குள்ளே உரக்க சொல்.
அந்த வேலையை நோக்கி முதல் அடியை எடுத்து வை. அந்த திருடனின் முகத்தில் அறையும் முதல் அடி அதுதான். ஒவ்வொரு அடியும் ஒரு வெற்றி. ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். தள்ளி போடுதல் ஒரு பழக்கம் என்றால் செயல்படுவதும் ஒரு பழக்கம்தான். ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்க 21 நாட்கள் போதும். அடுத்த 21 நாட்களுக்கு இந்த 7 பழக்கங்களையும் மனதில் கொண்டு செயல்படு. 22வது நாள் நீ ஒரு புதிய மனிதனாக இருப்பாய். வெற்றி உன் காலடியில் இருக்கும். வா, தொடங்குவோம். உன் முதல் வெற்றியை இன்றே இப்போதே பதிவு செய்.